மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியில் ஃபாஸ்டேக் இல்லாத அரசு பேருந்துகளை நிறுத்தி நாளை ஃபாஸ்டேக் உடன் வர வேண்டும் என சுங்கச்சாவடி நிர்வாகம் அறிவுறுத்தி அனுப்பி வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சத்யகுமார் வழங்கிட கேட்கலாம். சத்யகுமார், வணக்கம். இந்த நடவடிக்கைக்கான காரணம் என்ன? தற்போதைய கள நிலவரம் என்னென்ன?
தென் மாவட்டங்களில் உள்ள நான்கு சுங்கச்சாவடிகள் வழியாக, அதாவது இன்று இன்று முதல் இந்த அரசு பேருந்துகள் செல்ல நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதாவது இந்த சுங்கச்சாவடிகள் வழியாக செல்ல வேண்டும் என்றால் இந்த ஃபாஸ்டாகை பயன்படுத்தி தான் செல்ல வேண்டும், அது இல்லை என்றால் செல்லக்கூடாது என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியில் இன்று காலை முதல் பார்த்தோமேயானால் இந்த ஃபாஸ்டாக் இல்லாமல் வரக்கூடிய நகர அரசு பேருந்துகளை நிறுத்தி நீதிமன்ற உத்தரவு வந்துள்ளதால் நாளை வரும்போது ஃபாஸ்டாகுடன் வர வேண்டும் என்றும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரின் பெயர் விவரங்கள், பேருந்து செல்லக்கூடிய வழித்தடம் உள்ளிட்ட விவரங்களை பெற்றுக்கொண்டு அந்த ஓட்டுநரிடம் கையெழுத்து பெற்று அதன் பின்னர் நாளை மீண்டும் இந்த பகுதியை செல்ல வேண்டும் என்றால் ஃபாஸ்டாகுடன் வர வேண்டும் என்று அறிவுறுத்தி அனுப்பி வருகின்றனர். அந்த அரசு பேருந்துகளுக்கான ஃபாஸ்டாக் விவகாரத்தில் சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை நடத்தி பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என நேற்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருந்த நிலையில் இன்று காலை முதலே இந்த கப்பலூர் சுங்கச்சாவடியை கடக்கக்கூடிய அந்த அரசு நகர அரசு பேருந்துகளை நிறுத்தி ஃபாஸ்டாக் இல்லாத, குறிப்பாக இல்லாத அந்த பேருந்துகளை நிறுத்தி ஃபாஸ்டாகுடன் நாளை கட்டாயம் வர வேண்டும், இல்லை என்றால் அனுமதிக்க மாட்டோம் என இந்த கப்பலூர் ஃபாஸ்டாக் இந்த டோல்கேட் நிர்வாகம் தற்போது அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி சத்யகுமார்.